ம். நான் அனில ஹாயா இருக்க போல. ம்.
ம்.
சரி, ஹாஸ்பிடல் போனே, என்ன சொன்னாங்க?
ம். டாக்டர் இதுக்கு மேலே முடியாதுன்னு சொல்லி கையை விரிச்சிட்டாரு.
என்னடா சொல்ற?
மூதேவி, பேதினு டாக்டர்கிட்ட போனால் ஸ்கேன் இசிஜிலாம் எடுக்க சொல்லுவாரா?
ம்.
சாம்பிள் எடுக்க சொல்லியிருக்காரு.
ஈ.
அதுக்காக தான் இந்த ஹார்ட் ஒர்க் எல்லாம். ம். ம்.
ம்.
ம். வந்துருச்சு வந்துருச்சு, இதை புடி, இல்லை இதை புடி, வந்துருச்சு.
ஏய் பைத்தியம். ஹலோ.
ஹலோ.
ஆ சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன். அது ஆ ஆக்சுவலாக நம்ம ஆட் ஷூட்டுக்கு காஸ்டியூம் பார்க்கணும். அதான் உங்களை கூப்பிடலான்னு.
ப்ரொஃபஷ்னலாக பேசுகிறதா இருந்தா அனிலுக்கு தானே கால் பண்ண சொல்லியிருந்தேன்.
சரி வாங்க வெளில போகலாம்.
ஆ சரி, நான் சும்மா தாங்க விளையாடினேன். வேணா பர்சனலாக மீட் பண்ணலாம், ப்ரொஃபஷ்னலாக ஷாப்பிங்கும் பண்ணலாம்.
ம் சரி ஓகே. லொக்கேஷன் அனுப்புங்க, நானே வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
சரி ஓகேங்க.
ஆ ஷூர்.
பூர்ணி, இதை புடியேன்.
ஆ ஆ ஓகே பாய்.
சபா, சாம்பிள் கேட்டே செதைச்சிருவாங்க போல.
என்னடா இது சூடா இருக்கு? சாம்பாரா?
சாம்பார் இல்லை, சாம்பிள். பத்திரம்.
மா சீக்கிரம் எடுத்துட்டு வாமா, பசிக்குதுல்ல.
வரேன்டா.
டேய், அந்த பொண்ணுகிட்ட தானே பேசிகிட்டு இருந்த? என்ன லவ் மேட்ரு தானே?
இந்தா, என்ன லவ் மேட்ரு?
என்ன அது, என்ன லவ் மேட்ரு?
இப்பதானே அந்த பொண்ண பத்தி எதையோ பேசிட்டு இருந்தீங்க.
என்ன பொண்ணை பற்றி பேசிகிட்டு இருந்தேன்?
இப்பதானடா நீங்க ரெண்டு பேரும் அந்த பொண்ண பத்தி எதையோ பேசிட்டு இருந்தீங்க.
என்ன நாங்கள் தான் பேசிகிட்டு இருந்தோம்.
போடா லூசு. இவங்க கிட்ட பேசினா நான் தான் பைத்தியமாவேன்.
வந்துட்டாங்க பெரிய சரளா ஹோம்ஸ். சரி மச்சி, நீ சொல்கிறா.
என்ன சொல்கிறது?
அந்த பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேடா.
எந்த பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்?
டேய், ஃபோனில் பேசிகிட்டு இருந்தியேடா.
எந்த ஃபோன்லடா?
ஆ ம் என் பிட்டு எனக்கே போடுறியா? ஆடு பண்ண ஆட்டிக்கிட்டு வருவல, அன்றைக்கி இருக்குடா உனக்கு.
பர்த்டே.
நல்லாதான்டா இருக்கு நெக்லஸ். ஆனா என்ன, அம்மா கிட்ட சொல்லாம லவ் பண்ணிட்ட.
மா அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா. அந்த பொண்ணு அந்த நகையை வாங்குறதுக்காக உன்கிட்ட சும்மா பொய் சொன்னா.
மனசுல எதுவுமே இல்லாமலாடா அந்த பொண்ணு இவ்ளோ பேசுவா?
மா, அந்த பொண்ணோட மனசுல அந்த மாதிரி ஒரு தாட்டே கிடையாது.
ம், ம்.
ஆமா, நீ எத வச்சு அப்படி சொல்ற?
ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தாண்டா தெரியும். பொதுவாவே பொண்ணுங்க பேசும்போது பொடி வச்சு தாண்டா பேசுவாங்க.
ஓஹோ!
நீ வேணா அவளுக்கு ஃபோன் பண்ணு. பண்ணி தான் பாரேன்.
ஆ.
ஸ்பீக்கர்ல போடேன்டா.
ஹலோ.
ஹாய்ங்க. ஆ, உங்க மாமியாருக்கு அந்த நெக்லஸ் ரொம்ப புடிச்சிருச்சு.
ஆ?
அ ஆ கடையில நீங்க சொன்ன கதையில மாமியார், நெக்லஸ்
ஓ, எப்படி என் டேலண்ட்டு?
அ வேற லெவலுங்க.
ஓகே, வேற ஏதாவது? ஹலோ ஹலோ.
அந்த பொண்ணு வீட்டுக்கு எப்ப வருவான்னு கேளு.
அது சொல்ல தாங்க கால் பண்ணேன். அ வச்சிடுறேன்.
ம். பேசுடா.
ஆ, ஒரு நிமிஷம்.
ஆ ஆ சொல்லுங்க.
ஒரு ஹெல்ப்பு.
ஹெல்ப்பா? ஆ என்னன்னு சொல்லுங்க.
நான் மாஸ்டருக்கு இந்த அனில் பையனை நம்பி ரெண்டு டிக்கெட் வாங்கினேன். அவன் லாஸ்ட் மினிட்ல வயிறு வலிக்குது வயித்தால போகுதுன்னு வரலையாம்.
ம்.
அதனால
ஆ, அதனால
அதனால
நீங்க
நாங்க
நாங்க.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி அந்த ஒரு டிக்கெட்டை வித்து கொடுக்க முடியுமா? டிக்கெட் விலை ரொம்ப ஜாஸ்திங்க. செவன் ஃபிஃப்டிக்கு வாங்கினேன். நான் வேணா உங்களுக்காக செவன் ஹண்ட்ரட்க்கு தரேனே.
சரிங்க. நான் வேணா என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு சொல்றேன்.